இதற்கு முன்னாடி திரையுலகில் இருந்தாங்க, பல்வேறு நடிகர்கள் வந்து தொப்பி போட்டாங்க, நோன்பு கஞ்சி எடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு முழு அரசியல்வாதியாவே மாறிட்டாரா?
தலைவர்கள் மாதிரி அவர் பண்ணாருன்றதை தாண்டி அதுல வந்து ஒரு மெனக்கிடலோட ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட பண்ணாருன்றது தான் அந்த அமைப்பினர்களே சொல்லியிருக்காங்க.
அந்த கூட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து மது அருந்திட்டு உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ப்ரூவ் பண்ண முடியுமா?
சொல்றாங்க. திரு vijay அவர்கள் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு அரசியல் படுத்துறதுக்கு மறந்துட்டாரா இல்ல தெரியலையா?
எதுக்கு எதுக்கு பண்ணுவாங்க? தலைவங்க அப்படிதான் பேர் சொல்லுவான், அப்படிதான் கத்துவான், தளபதி தான் கத்துவான்.
அதுதான் அரசியல் நாகரிகமா? அதுதான் அரசியல் கலாச்சாரமா?
ஏன் தளபதி என்ன தவறான பேரா? தளபதி தவறான பேரா?
அரசியல் கலாச்சாரம். அது ஒரு இரண்டாம் கட்ட மாநாடு பொழுது தளபதி உட்கார்ந்த இடத்துல போய் அந்த நாற்காலியில புகைப்படம் எடுத்துட்டு வராங்களா? அதெல்லாம் நம்ம எப்படி சொல்லலாம்?
எங்க தலைவன் மாதிரி நான் வரும்னு போறான்.
தத்துவத்தினால இவங்க ஈர்க்கப்படுறாங்களா இல்ல வந்து கவர்ச்சி முகத்தினால ஈர்க்கப்படுறாங்களா?
ரெண்டுமே அவங்க முகமும் அவர் தான், தத்துவமும் அவர் தான்.
திரு vijay அவர்கள் வந்து வாக்குக்காக தான் இந்த மாதிரி வேடங்கள்லாம் போடுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது.
நேற்று நடந்த இஃப்தார் எந்த இடத்துல அவங்க கட்சி கொடி இருந்துச்சு? எந்த இடத்துல வந்து அவங்க கட்சியை காமிச்சாங்க? எங்கேயுமே காட்டலையே.
முஸ்லீம்கள் மேல அவர் ஒரு பற்றா இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
எல்லார் மேலேயும் பற்றா இருக்காரு, எல்லா மக்கள் மேலேயும் பற்றா இருக்காரு.
எல்லார் மேலையும்னா யாரு மேல? சரி, ஓகே.
அதனாலதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சிருக்காரு.
திருப்பரங்குன்றத்துல நடந்த சம்பவத்துல திரு vijay அவரோட நிலைப்பாடு என்ன? தவெகவோட நிலைப்பாடு என்ன? முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை நடந்தது, அதுல என்ன எதுவுமே வாய் திறக்கலையே திரு vijay அவர்கள்.
சார் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பிரச்சனை பேசிட்டே இருக்க முடியாது சார்.
ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்ல.
சென்சிட்டிவான வரேன் சார், வரேன். ஒரு
இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு vijay அவர்களுக்கு வந்து தொப்பி அணியறதுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஏன் அணியக்கூடாது?
என்ன உரிமை இருக்கு? முஸ்லீம் மேல அவ்வளவு என்ன அக்கறை இருக்கு?
என்ன ஏன் அணியக்கூடாது?
ஏன்னா திரைப்படங்கள்ல துப்பாக்கி, பீஸ்ட்ன்ற திரைப்படங்கள்ல முஸ்லீம்களையும் பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதி மாதிரி கட்டமைக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லீம்னா தீவிரவாதியா தான் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
நீங்களே பதில் வச்சுட்டீங்க, நீங்களே பதில் வச்சுட்டீங்க, நீங்க பதில் வச்சுட்டீங்க சார்.
அதுதான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க.
பாகிஸ்தானில் இருக்கும் தீவிரவாதி தான்
அப்ப பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாருமே தீவிரவாதியா?
இங்க இருக்கிற இந்த பீஸ்ட்லயோ துப்பாக்கிலேயோ இந்தியா இஸ்லாமியர்கள் இப்படி பண்ணாங்க நீங்க காட்டுங்க, அப்ப நான் ஒத்துக்கிறேன். அங்க வச்சது என்ன? ஒரு பாகிஸ்தான்ல வந்த தீவிரவாதி தான் காமிச்சாங்க. அந்த தீவிரவாதி பேர் கூட சொல்றாங்க.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு காமேஷ் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
Okay sir. திரையுலகிலிருந்து அரசியலுக்கு ஒரு அரசியல் தலைவராகவே மாறிட்டார் vijay அவர்கள். இதற்கு முன்னாடி திரையுலகில் இருந்தாங்க, பல்வேறு நடிகர்கள் வந்து தொப்பி போட்டாங்க, நோன்பு கஞ்சி எடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு முழு அரசியல்வாதியாவே மாறிட்டாரா திரு vijay அவர்கள்?
தலைவர்கள் மாதிரி அவர் பண்ணாருன்றதை தாண்டி உண்மையாக, அதாவது நான் மற்றவர் யாரையும் குறை சொல்லலை, அதுல வந்து ஒரு மெனக்கிடலோட ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட பண்ணாருன்றது தான் அவங்க அந்த அந்த அமைப்பினர்களே சொல்லியிருக்காங்க. அவங்களே சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி யாரும் பண்ணல. அந்த துவா சொல்லி, அப்புறம் வந்து அந்த நோன்பு இருந்து துவா சொல்லி, அதுக்கப்புறம் அந்த என்ன தொழுகை செய்து, அந்த மந்திரங்களோட அந்த தொழுகை செய்து செஞ்சாரு. இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் அந்த மாதிரி பண்ணதில்லை. திருமாவண்ணனே வந்து நோன்பு மட்டும்தான் இருப்பாரு, ஆனால் இந்த மாதிரி அவர் இறங்கி அந்த இது பண்ணது கிடையாது, துவா சொல்லி தொழுகை பண்ணதில்லை இது வரைக்கும். ஆனால் vijay நான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. இதனால பாதிப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான்.
சரி, ஓகே.
வேற என்ன சொல்றது,
திமுகவுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த கூட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து மது அருந்திட்டு உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ப்ரூவ் பண்ண முடியுமா?
சொல்றாங்க அவங்க அந்த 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 சமூகத்துடைய முஸ்லிம்களே சொல்றாங்க.
அதான் சொல்றேன், ஆயிரம் ஆயிரம் பேர் சொல்லுவாங்க. நடந்தது என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் யார் மது அருந்திட்டு வந்தாங்க? சார், ரமலான் நோம்புல இருக்காங்க அப்படின்னா ஒரு உண்மையான முஸ்லீம் பண்ணுவாரா? இஸ்லாமியர் ஒருத்தர் பண்ணுவாரா? நோம்புல இருக்கிறவர் பண்ணுவாரா? அவங்க ஆட்களே அவங்க பண்றான்னு சொல்றாங்கல்ல, அப்ப அவர் உண்மையான இஸ்லாமியரா? ஒரு நோம்புல இருக்கிறவர் தண்ணி கூட குடிக்கக்கூடாது.
இல்ல, அது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள்னு சொல்றாங்க.
தன்னோட இருங்க இருங்க தன்னை எச்ச கூட குடிக்கக்கூடாது. அப்படி இல்லாத அங்க அலவுடே வெறும் முஸ்லீம் தான் சார், வேற யாருமே கிடையாது சார். எப்படி வருவீங்க? ஒரு மாவட்டத்துக்கு 10 பேர் வீதம் 1500 பேர் வந்துருக்கிறாங்க, அவ்வளோதான். ப்ளஸ் எக்ஸான்னு மாநிலத்திலேருந்து அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்கு. வேற எந்த தொண்டர்களும் வரல. சிறுபான்மையர் அணியில், சார் சிறுபான்மையர் சொல்லக்கூடாது, இஸ்லாமியர் தோழர்கள், கட்சியில் இருக்கும் இஸ்லாமிய தோழர்கள் அங்கே வந்தாங்க, அவ்வளோதானே தவிர வெளியாட்கள் வந்தாங்கன்னா அது நம்ம பொறுப்பு இல்லை. அதுதான் உடச்சின்னு உள்ளே வந்துட்டாங்கல்ல, நீங்களே பார்த்தீங்கல்ல. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனையாக இருக்குது. கூட்டம் அலை மோதும் போது அவர்கள் தொண்டர்களாக தோழர்களாக இருப்பவர்கள் கூட ஸ்லீப்பர் செல்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி என்ன சமூக விரோதிகள் உள்ளே பூந்துடுறாங்க. அது யார் அனுப்புறாங்க, என்ன நடக்குது, அவருக்கு அவ பேரும் கெட்ட பேரையும் உண்டு பண்ணுறதுக்கு செய்கிற வேலையாக இருக்குது. அதுதான் சொல்கிறேன்.
இப்போ திரு vijay அவர்கள் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு அரசியல் படுத்துறதுக்கு மறந்துட்டாரா இல்ல தெரியலையா?
எதுக்கு எதுக்கு பண்ணணும்?
ஒரு எப்படி திரைப்படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து ஒரு மைக்கை பார்த்து தளபதி தளபதின்னு கத்துறாங்களோ அதே மாதிரி எந்த ஒரு மீட்டிங் போட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அதே மாதிரி தான் அதே ரியாக்ஷன் தானே இருக்குது அவங்க கிட்ட, அந்த தொண்டர்கள்ட்ட.
என்ன இருக்கு, என்ன நீங்க முதல்ல
அரசியல் புரிதலே இல்லைல்ல. இல்ல நீங்க அந்த கூட்டத்தை பாத்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு பெண் இருக்காங்க, ஒரு பெண் பேசுறாங்க, நேத்தி பார்த்தேன். இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே தளபதியோட தொண்டர்கள் தான், நாங்க தளபதிக்காக தான் வந்திருக்கோம், ஆனா வந்து எல்லாம் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு அந்த பெண் சொல்றாங்க. அந்த பெண்ணையே வந்து கத்தி கூச்சல் போட்டு அவங்கள அசிங்கப்படுத்துறாங்க.
சார், அது ஒரு மூட்ல இருக்கு. இப்போ நீங்க கிரிக்கெட்டுக்கு போறீங்க, தோனி தோனின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க, புரியுதா? முடிச்சிட்டாரு போறாரு, ஃபங்க்ஷன் ஓவர். ஃபங்க்ஷன் இருக்கும்போது ஏதாவது தவறு நடந்துச்சா? நடக்கலை. அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு குளறுபடி ஆச்சா? இல்லை. தளபதி இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா? இல்லை. முடிச்சாச்சு, வீட்டுக்கு போகிற டைம் சார், அவரெல்லாம் கிளம்பிட்டாங்க, பசங்க என்ஜாய் பண்ணுங்கிறாங்க, மேட்ச் ஜெயிச்சா மாதிரி ஒரு ஈவெண்ட் சூப்பராக நடந்துச்சுன்னு கத்திட்டு இருக்காங்க. மீட்டிங் கொடுக்கும்போது அது காதில் கத்துது. இப்போ கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது தோனி தோனின்னு கத்திட்டு இருக்காங்க. என்னங்க கிரிக்கெட் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, தோனி தோனின்னு கத்துறாங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து சென்ஸே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இருக்கு. பசங்க முடிஞ்சிச்சு சார். அந்த நோம்பு முடிஞ்சு போச்சு, பசங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க, கத்திக்கிட்டு போயிட்டு ஜாலியாக ஊர்லேருந்து வந்த எல்லா பசங்களும் ஃப்ரெண்ட்ஸு, இவங்க பேட்டி கொடுக்குறாங்கன்ற போது என்ன பண்ண முடியும்? கத்தாதீங்கன்னு சொல்லணும்னா அவனை எப்படி நீங்க நிறுத்த முடியும்? கத்தாதீங்க அப்படின்ட்டு இருங்க வர.
இல்ல அதுதான் சொல்றேன். ஒரு தவெகவோட தலைவர் வந்து
அப்ப அவங்க என்ன பண்ணிருக்கணும்? சார் பசங்க கத்திட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு தள்ளி போயிட்டு பேட்டி கொடுக்கணும். இப்ப தள்ளி போய் பேட்டி நின்று கொடுத்தாங்க. அப்போ வந்து இங்க கத்தி பேட்டி கொடுக்காம சொன்னீங்கன்னா நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. பசங்க கத்திட்டு போயிட்டு இருக்கும்போது நீங்க அங்க நின்று கொடுத்தீங்கன்னா அது உங்க பிரச்சனை தானே. இப்ப கிரிக்கெட் விளையாட்டு இருக்காங்கன்னா நீங்க கிரவுண்ட்ல விளையாடுங்க சார், 1000 பேர் 1000 கத்திட்டு கிடப்பான், அதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பெண்மணி என்ன பண்ணிருக்கணும்? பசங்க என்ஜாய் பண்ணி கத்திட்டு இருக்காங்க சார் வாங்க தனிச்சு போய் கொடுப்போம் அப்படின்னு தள்ளி போயிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல போய் நின்றுட்டு கத்தாதீங்க, நான் பேசணும் நான் பேசணும், மைக்கில் பேச போறேன், நீங்க ஏன் கத்துறீங்க, நானும் பார்த்தேன், கத்தாம இருங்க, இப்படிதான் சொல்லி கொடுத்துறாங்க உங்க தளபதினா அப்படிதான் இருக்கும். நீங்க எங்க இருந்து பேசணுமோ அங்க போய் பேசுங்க. நீங்க மாத்தி போய் நின்றுட்டு பண்ணுங்க இடத்துல வந்து அவங்கள வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல
இல்ல அதுக்குதான் தலைவர்கள் வேணும்ன்ற. அப்ப தலைவர்களுக்கு வந்து தவறிட்டாங்களான்னு தான் நான் கேட்கிறேன்.
சார். முதல்ல நான் பாயிண்ட் நீங்க கேட்டது நான் தெளிவுபடுத்திட்டேன். நீங்க திருப்பி வந்து இதுக்கு எதுக்கு தலைவர் வந்து அவர் பேச போறாங்க நிறுத்துப்பாங்க. நீங்க ஏங்க கத்துற இடத்துல போய் பேட்டி கொடுக்குறீங்க? உங்க தனியான இடத்துல போய் கொடுங்க. அங்கேயும் அவங்க வந்து கத்துனாங்கன்னா நீங்க சொல்றது ஒரு நியாயம் இருக்கு. கத்தின இடத்துல வந்து நான் கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ கத்தக்கூடாதுன்னு சொல்றது உனக்கு ரைட்ஸே கிடையாது. அது அவனோட கோட்டை, அவன் இடத்துல அவன் என்ஜாய் பண்ணுகிறான். நீ அங்க போற, உன் இடத்துல அவன் வந்தானா அப்ப கேளுங்க பதிலு. நீங்க அங்க போய் நின்று கத்தாத நான் பேட்டி கொடுக்கணும், நான் கத்தாத பேட்டி கொடுக்கணும் அப்படின்னா தள்ளி போய் கொடுங்க, ஒரு 10 அடி தள்ளி. உங்களை யார் தடுக்கிறாங்க? தவறு எங்க இருக்குன்றது பாருங்க, நீங்க அதை ஆராயுங்க. மேலோட்டமா இருக்கிறத பார்க்க கூடாது. அவன் ஆமா தளபதியும் கத்துனான், அவன் தலைவன் அப்படிதான் பேர் சொல்லுவான், அப்படிதான் கத்துவான், தளபதி தான் கத்துவான்.
அதுதான் அரசியல் நாகரிகமா? அதுதான் அரசியல் கலாச்சாரமா?
ஏன் தளபதி என்ன தவறான பேரா? தளபதி தவறான பேரா?
அரசியல் கலாச்சாரம் அது தவறானது இல்ல.
என்ன அரசியல் கலாச்சாரம் என்ன இதாயிடுச்சு
இன்று இப்ப வரைக்குமே ஒரு அரசியல் நாகரிகம், ஒரு மேடைக்கு போறோம், ஒரு மேடையில
சார்? ஒருத்தர் சார் அரசியல் நாகரிகம்ன்றது என்ன? நேற்று தொழுகை பண்ணும்போது கத்திட்டு கிடந்தானுங்க, தொழுகை பண்ண விடல, நோன்பு எடுக்க விடல, இப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க, அது அரசியல் நாகரிகம் இல்லை, அது தவறு, கலாச்சார தவறு, அரசியல் கலாச்சாரம் இல்லைன்னு சொல்லுங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறேன். முடிச்சிடுச்சு போச்சு சார். அவன் சந்தோஷமா கத்திட்டு இருக்கான் தளபதின்னு சொல்லிட்டு போட்டோவை பார்த்துட்டு அவன் கத்திட்டு இருக்கான். அங்க போய் பக்கத்துல நின்று பேட்டியை கொடுத்துவிட்டு நீங்க கத்தாதீங்க நான் பேட்டி கொடுக்க வேணாமா, இப்படிதான் உங்க தளபதி சொல்லி கொடுத்தாருன்னா கத்தக்கூடாதுன்னு யார் சார்
சரி, நீங்க அவரு தளபதி உட்கார்ந்த இடத்துல போய் அந்த நாற்காலியில புகைப்படம் எடுத்துட்டு வராங்களா? அதெல்லாம் நம்ம எப்படி சொல்லலாம்?
எங்க
ஒரு இரண்டாம் கட்ட மாநாடு பொழுது அவருடைய உட்கார்ந்து எழுந்திருச்சு போன நாற்காலியில உட்கார்ந்து போட்டோ எடுக்கிறாங்க. பக்கத்துல நின்னுகிட்டு இந்த நாற்காலி தளபதி உட்கார்ந்த நாற்காலி, இதுல நம்ம போட்டோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து
தலைவன் மாதிரி நான் வரும்னு போறான், he is following the party. இதுல என்ன சார் இருக்கு? அந்த சேர்ல உட்கார், அதாவது ஏதாவது கேட்கணுமேனு நீங்க கேட்காதீங்க. நான் சொன்னேன் இதுதான் வள்ளுவன் சொல்லியிருக்கான் தொகைநூர்.
கேட்கணுமேனு கேட்கல, தொண்டர்களுக்கு அரசியல் படுத்தணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இது என்ன தவறு sir?
இதை தெரியாம நீ
He is following his footpath. காந்தியடிகள் ட்ரெஸ் போடல, காமராஜர் கதர் வேட்டி கதர் சட்டை தான் போட்டாரு. நானும் அது போல் கதர் வேட்டி கதர் சட்டை போடுறேன்னு தப்பா? அது ஒரு இன்ஸ்பிரேஷன் சார். சச்சின் டெண்டுல்கர் கிட்ட இருந்து பேட் வாங்கியிருக்கான் விராட் கோலி, விராட் கோலி கிட்ட இருந்து வேற ஒருத்தன் வாங்குவான் நாளைக்கு வாங்குறான் அப்படின்னா அது ஒரு இன்ஸ்பிரேஷன்.
அப்ப ஒரு தத்துவத்தினால இவங்க ஈர்க்கப்படுறாங்களா, இல்ல வந்து கவர்ச்சி முகத்தினால ஈர்க்கப்படுறாங்களா?
ரெண்டுமே அவங்க முகமும் அவர் தான், தத்துவமும் அவர் தான். India is not an ideological political party leadership. இங்க இட்ஸ் இந்த லீடர்ஷிப் தான் உங்களுக்கு.
மேன் லீடர்ஷிப் தான். முகத்தை பார்த்து தான் அரசியல். மனிதனான தலைவனை நோக்கி தான் பயணிக்குது இங்க கூட்டம். மோடிக்கா கேரண்டி தான் சொன்னாரு, பிஜேபிக்கா கேரண்டி சொன்னாரு. அப்புறம் ஏன் சார் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டான்? நீ நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன், மோடிக்கா கேரண்டின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 5 வருடத்துக்குள்ள இப்ப 2 நாள்ல சும்மா ஒரு உதாரணத்துக்காக தான் வைக்கிறேன். இறந்துட்டாரு, அவருக்கு ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஒன்னு ரீ எலெக்ஷன் வந்துருவீங்களா? பிஜேபி பண்ணிடுமா? அடுத்த அமைச்சர் உட்காந்து வைக்க மாட்டீங்க இங்க. ஆனா மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டான்? யாருக்கு சார் ஓட்டு போட்டான்? அவங்க தானே ஓட்டு போட்டான். அவ்வளவுதான். அதுதான் ஐடியாலஜி ட்ரிவன் இல்லை இங்க. அது அமெரிக்கா மாதிரி நாட்டில் இருக்கு. நேற்றுக்கு ஜோ பைடன் இருப்பாரு, கமலா ஹாரிஸ் வருவாங்க, ட்ரம்ப் வருவாரு, இவர் வருவாரு, ஒபாமா வருவாரு, யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் போவாங்க. ஆனா அவங்க ஐடியாலஜி ட்ரிவன் யாரு? ரிப்பப்ளிக்கா, இண்டிபெண்டன்ட் பார்ட்டியா? இதன் ரெண்டு நோக்கி தான் பயணிக்கும். இதுல யார் பெட்டர்னு பார்ப்பாங்க. இங்க வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டான், முகத்தை மட்டும் தான் பார்க்கறான்.
திரு விஜய் அவர்கள்
அது இந்தியா ஃபுல்லா அப்படிதான் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
திரு விஜய் அவர்கள் வந்து வாக்குக்காக தான் இந்த மாதிரி வேடங்கள்லாம் போடுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
நேற்றுக்கு நடந்த இஃப்தார எந்த இடத்துல அவங்க கட்சி கொடி இருந்துச்சு? எந்த இடத்துல வந்து அவங்க கட்சியை காமிச்சாங்க? எங்கேயுமே காட்டலையே. இப்போ இதே இஃப்தார் இந்த மாதிரி நோம்புக்கு ஒரு கட்சி தலைவர் வராரு அப்படின்னா நீங்க பார்த்துருப்பீங்க, எத்தனை கிலோமீட்டருக்கு வந்து லைட்டை வச்சிருப்பாங்க, எத்தனை கிலோமீட்டருக்கு வந்து கட் அவுட் வச்சிருப்பாங்க, எத்தனை இடத்துல கொடி பறக்கும்னு. ஒரு கொடி காட்டுங்க. இத்தனைக்கும் நேற்றுக்கு அவங்களோட மாநில இணை செயலாளர் துணை செயலாளராக இருக்கிற IT wing இவர் சிடி நிர்மல்குமார் அவர் கார்ல கொடியோட வந்தார். அந்த கொடியை கைட்டி எடுக்கப்பட்டது. பொதுச் செயலாளர் கொடி கிடையாது கார்ல, முன்னாடி கொடி இருக்குல்ல, கட்சி கொடி எடுக்கப்பட்டது. ஓட்டு வாங்கணும் அப்படின்னா அவர் ஏன் சார் பண்ண போறாரு? பண்ணிட்டு போயிருந்துருக்கலாமே, ஏன் பண்ணல? அவங்க இன்விடேஷன் பார்த்தீங்களா? அது என்ன தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அப்படின்னு போட்டுருந்துச்சா? வெறும் விஜய்ன்னு தான் போட்டுருந்துச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த பசங்க எங்கேயாவது அவங்க கட்சி கொடி துண்டு போட்டு பார்த்தீங்களா? எங்கேயுமே கிடையாது. உண்மையிலேயே அவர் அது அந்த எண்ணத்துல அவர் இல்லை. அதனால தான் அவர் ஆத்மார்த்தமா அவர் செஞ்சதுனால தான் நோன்பு இருந்துட்டு வந்து நோன்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் தொழுகை பண்ணிட்டு போறாரு. அந்த இடத்துல ஒரு வார்த்தை கூட பேசல.
அப்ப முஸ்லீம்கள் மேல அவ்வளவு ஒரு பற்றா இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
எல்லார் மேலேயும் பற்றா இருக்காரு.
எல்லார் மேலையும்னா யாரு மேல?
எல்லா மக்கள் மேலேயும் பற்றா இருக்காரு.
சரி, ஓகே.
அதனால தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சிருக்காரு.
திருப்பரங்குன்றத்துல நடந்த சம்பவத்துல திரு விஜய் அவரோட நிலைப்பாடு என்ன? தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன? முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை நடந்தது, அதுல என்ன எதுவுமே வாய் திறக்கலையே திரு விஜய் அவர்கள்.
சார், எல்லாத்துக்கும் பிரச்சனை பேசிட்டே இருக்க முடியாது சார். அது சென்சிட்டிவான வரேன் சார், வரேன்.
ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்ல.
ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல விடுங்க.
சொல்லுங்க.
அது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, புரியுதுங்களா? அதில் என்ன தப்பு என்ன ரைட்டு, யார் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதுக்கான நிலைப்பாடு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு இஷ்டத்துக்கு பேச முடியாது. அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு விஷயத்த சொன்னார்னா அதுலேருந்து மாற மாட்டேங்கிறார். டைம் எடுக்கிறாரு, பேசுறாரு. பரந்தூருக்கு போலையான்னு கேட்டாங்க, தெளிவாக போயிட்டு வந்தார். டங்ஸ்டன் பேசுறீங்களான்னா டங்ஸ்டன் அங்கே போய் பேசும்போது ஒரு வாட்டி ஒரு விஷயம் எடுக்கிறாருன்னா அந்த இஷ்யூவை மட்டும்தான் பேசுறாரு. மற்றதை ஏன் தொட மாட்டீங்கன்னா அது டைல்யூட் ஆகிடும் அப்படின்றதுக்காக. திருப்பரங்குன்றம் விஷயம் பேசவில்லை என்றால் அதற்கான எக்ஸாக்ட் இஷ்யூ இப்போ நின்று போச்சுல. அப்போ இது வெறும் அரசியல் செய்யற விஷயம், அரசியல் மட்டுமே இருங்க, அரசியல் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருப்பதை அவர் தடுக்கிறார், தவிர்க்கிறார்.
நின்னு போச்சு சார்.
சொல்யூஷன் தேவைப்படுற இடத்துக்கு எது வேணுமோ அதை நோக்கி பயணிக்கிறார். ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதை ஒரு நாள் அரசியலாக்கிட்டு போயிட்டாங்க.
இல்ல நம்ம என்ன கேட்கிறோம்னா, அப்போ இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அந்த இடத்துல ஒரு சின்ன கலவரம் நடந்திருக்கு.
அத ஒண்ணு கூட நடக்கல,
எப்படி ஸ்டாண்ட் இல்ல நடந்திருக்கு, ஒரு சப்போஸ் நடக்கல, நடந்திருந்ததுன்னா vijay அவர்கள் ஓகே.
நடக்கல. நடந்ததுக்கு அப்புறம் கேளுங்க, நடந்ததுக்கு அப்புறம் கேளுங்க. நடக்காத போது ஏன் கேட்குறீங்க? அது நடக்கவே இல்லை சார். பல ஆண்டுகளா நடக்குது சார். அங்க இருக்கிற மக்களே சொல்றாங்க, இவங்கெல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தாங்க இருக்கிறோம். ஒரு தலைவர் சொல்றாரு, இதற்கெல்லாம் ஒரே வழி, இந்துக்கள் யாரும் மாம்சம் சாப்பிடாமல் இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடாம இருங்க அப்படின்றாரு. இதுதான் அதுக்கு வந்து இதுவா? அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க நீங்க? சார் இன்னைக்கு நான் அடுத்த வர 10 நாள்ல ரம்ஜான் சார். என் நண்பன் எனக்கு கொண்டு வந்து என் வீட்டில் வந்து என் பக்கத்து வீட்டுக்காரன் என் நண்பனை கொண்டு வந்து இது கொடுத்துட்டு போவான், பிரியாணி கொடுத்துட்டு போவான். நான் வாங்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டு ஈத் முபாரக் சொல்லுவேன். அதுக்கு அடுத்துல இருந்து 10 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது வருது, விநாயகர் சதுர்த்தி வருது. அடுத்த ஒரு 2 மாசத்துல ஒரு மாசத்துல அவனுக்கு நான் என்ன பண்ணுவேன், நேராக கொண்டு போயிட்டு அவனுக்கு கொலக்கட்டையும் இதையும் கொடுப்பேன், சுண்டலும் கொடுப்பேன், படையல் வச்சதை அவன் சாப்பிடுவான். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் வீட்டில் வந்து விநாயகரை கும்பிடுவான். நான் அவன் வீட்டுக்கு போயிட்டு ரம்ஜானுக்கான வாழ்த்துக்கள் சொல்லி அவன் கூட இருப்பேன்.
அப்ப நீங்க மையத்துல இருக்கேன்னு சொல்றீங்களா? மையத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களா?
என்ன மையம், என்ன ஸ்டாண்டு சார்?
எதுவுமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல அப்படின்னா பாதி
ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக, எந்தவித ஒரு மதம் உன் வீட்டோட என் மதம் என்னோட, ஆனால் இருந்தாலும் ஒரே இதோட பிறப்புக்கும் எல்லாருக்கும்ன்ற மாதிரி உன்னையும் நானும் சமத்துவமாக பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்றேன். இங்க மதத்து வந்து மத பிரச்சனை, நீ பெரியவன் நான் பெரியவன்றே கிடையாது. எம் மதமும் சம்மதம் எங்களுக்கு, அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ இந்திய
இதுல ஸ்டாண்ட் என்ன ஸ்டாண்ட்? ஆமா, கரெக்டான ஸ்டாண்டு. அவன் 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 நான் அண்ணன் தம்பியா பழகுறான். அவன் வீட்டுக்கு நான் போய் பிரியாணி சாப்பிட்றேன், என் வீட்டுக்கு வந்து அவன் சுண்டல் சாப்பிட்றான், கொலக்கட்டை சாப்பிட்றான், அவ்வளவுதான். இதுல எந்த ஒரு தவறுமே இல்லையே. எங்க அம்மா அவனையும் பையனா பாக்குறாங்க, அவங்க அம்மா என்னையும் பையனா பாக்குறாங்க. அவங்க அம்மா எனக்கு அம்மா, என் அம்மா அவனுக்கு அம்மா. அப்படி ஒரு தாய்மா, அது வந்து ஒரு சகோதர பாசத்தோட சார் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓகே சார், அப்படி அடிச்சுக்கிட்டாங்கன்னா நீங்க எந்த
யார் அடிச்சுக்கிட்டாங்க? எங்க அடிச்சுக்கிட்டாங்க? தமிழ்நாட்டுல அது நடக்காது. அதனால தானே பாஜகவால இங்க காலே ஊன்ற முடியல. மற்ற எல்லா இடத்துலயும் அந்த பிரச்சனையை கொண்டு வந்து இந்து முஸ்லீமை கொண்டு வந்து வீட்டை இடிக்கிறது அதை பண்றதுன்றான். இங்க நீ கை வச்சு பாரு, உடப்பானுங்க. அடிக்கிறவன் முதல்ல இந்துவா இருப்பான். என்னோட சக நண்பர் இஸ்லாமியர் வீட்டுல நீ வந்து இடிச்சியாலோ, புல்டோசருக்கு வந்து இடிச்சாலோ, கையை வச்சாலோ, முதல்ல உன்னை எதிர்த்து நிக்கிறவன் நான். இஸ்லாமியர் கூட நிக்க மாட்டான். ஒரு ஒரு அடுத்த சமுதாயத்துல இருக்கிறவன் என்ன மாதிரி ஆட்கள் போய் நிற்போம். ஏன்னா நான் அதை அப்படி பார்க்கல, மனிதனாக பார்க்கிறோம். அது மதத்துல நாங்க பிறக்கல சார். இந்துவாவை பிறக்கலாம், முஸ்லீமா பிறக்கணுமா, கிறிஸ்டினா பிறக்கணும், அது என்னோட விருப்பம் இல்லை. அது ஏதோ வந்துடுச்சு. இருந்தாலும் அந்த மதி வாழ் காலங்காலமா வருது. அதை வீடு அவங்க பார்த்துப்பாங்க பெரியவங்க. இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் அதெல்லாம் எதுவுமே பார்க்கறது இல்லை. அதனாலதான் மாமா மச்சின்னு பேசுறோம், பேர் சொல்லியே கூப்பிடுறது இல்லை. ஏன் மாமா மச்சின்னு சொல்லிக்கிறோம்? அதுதான் காரணம். இருந்தாலும் ஒருத்தர் மாமா ஒருத்தர் மச்சின்னு எப்படி சொல்லுவாங்க? மாமன் மச்சின்னு. தங்கையோ அக்காவையோ பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்தா தானே சொல்லுவாங்க. ஆனாலும் மாமா மச்சின்னு ஏன் சொல்றோம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள? ஆனா அவனோட தங்கையை வந்து அப்படி பார்க்கலையே. அவரும் எனக்கு தங்கை, என் தங்கை அவன் தங்கையா தானே பாக்குறான். இருந்தாலும் ஏன் அதுதான் அந்த நம்பிக்கை, நம்பகத்தன்மை, உள்ள இருக்கிற அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சொல்றோம்ல, பாண்டிங், அது இருக்குங்க.
இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு vijay அவர்களுக்கு வந்து தொப்பி அணியறதுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஏன் அணியக்கூடாது?
என்ன உரிமை இருக்கு? முஸ்லீம் மேல அவ்வளவு என்ன அக்கறை இருக்கு?
என்ன அணியக்கூடாது?
ஏன்னா திரைப்படங்கள்ல துப்பாக்கி, பீஸ்ட்ன்ற திரைப்படங்கள்ல முஸ்லிம்களையும் பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதி மாதிரி கட்டமைக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லீம்னா தீவிரவாதியா தான் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
நீங்களே பதில் வச்சுட்டீங்க, நீங்களே பதில் வச்சுட்டீங்க, நீங்க பதில் வச்சுட்டீங்க சார்.
அதுதான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க.
பாகிஸ்தானில் இருக்கும் தீவிரவாதின்னு தான் பாகிஸ்தான் தீவிரவாதின்னு காமிச்சாங்க.
அப்ப பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாருமே தீவிரவாதியா?
பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் காட்டல, இந்தியர் இஸ்லாமியர் காட்டல. இங்க இருக்கிற அந்த பீஸ்ட்லயோ துப்பாக்கிலேயோ இந்தியா இஸ்லாமியர்கள் இப்படி பண்ணாங்க நீங்க காட்டுங்க, அப்ப நான் ஒத்துக்கிறேன். அங்க வச்சது என்ன? ஒரு பாகிஸ்தான்ல வந்த தீவிரவாதி தான் காமிச்சாங்க. அந்த தீவிரவாதி பேர் கூட சொல்றாங்க. அந்த தீவிரவாத பேரோட இருக்கிற அமைப்பு அங்க இருக்கு, அவர்களே ஒத்துட்டு இருக்காங்க. இங்க நடக்கிற இதுக்கெல்லாம் நாங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு. இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ இல்லையா? அப்போ அங்க ஏதாவது பாகிஸ்தானில் வந்த சார் யார் சார் பண்ணாங்க?
முஸ்லிம்கள்னாலே தீவிரவாதின்ற கட்டமைப்பை ஏன் சார் நம்ம உருவாக்கணும்?
பாகிஸ்தான் எங்கேயாவது சொன்னாங்களா? பாகிஸ்தான் தீவிரவாதி தான் சொன்னாங்க. சரி, இவ்வளவு பேசுனீங்களே, விஜயகாந்த் 100 படத்துல 99 படம் பாகிஸ்தான் தீவிரவாதி பிடிக்கிற மாதிரி தான் சார் படம் எடுத்திருக்காரு. அப்பெல்லாம் ஏன் பேசவே இல்லை? இது வரைக்கும் சினிமால, தமிழ் சினிமால, இந்திய சினிமா விட்டுறாங்க, நான் தமிழ் சினிமா வரைக்கும் பேசுறேன். இந்திய சினிமால அப்படிதான் இருக்கு. இருந்தாலும் தமிழ் சினிமால எங்கேயாவது ஒரு இடத்துல இந்தியா முஸ்லீம்களை தீவிரவாதியா காமிச்சாங்களா? பாம்பு வைக்கிறது இந்திய முஸ்லீம் காமிச்சிருக்காங்களா எங்கேயாவது? பாகிஸ்தான் தீவிரவாதி பாம்பு வைக்கிற மாதிரி காமிச்சு மக்களை அழிக்கிற மாதிரி வந்துருக்கா? இந்தியா முஸ்லீம் காமிச்சு
சரி, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க யாரு, இந்தியாவுல இருக்கிறவங்க யாரு?
சார். இந்தியாவில் இருக்கிற இந்தியன் சார், பாகிஸ்தான்ல இருக்கிற பாகிஸ்தானி.
இப்போ இங்க இருக்கிற முஸ்லிம்களுக்கும் அங்க இருக்கிற முஸ்லீம்களுக்கும் எந்த ஒரு பாசம் நேசம் இருக்காதுங்களா?
பாகிஸ்தான் முஸ்லீம் காமிச்சானா பாகிஸ்தான் தீவிரவாதின்னு காமிச்சானா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? தெளிவா நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். இந்தியர்கள் முஸ்லீம், பாகிஸ்தானியர்கள் முஸ்லீம், அப்படிதான் காட்டுறோம். ஒருவேளை பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு முஸ்லீம் தீவிரவாதியாக இந்தியாவுக்குள் வந்தால் அவன் தீவிரவாதி தான் எங்களை பொறுத்த மட்டும். அது இந்தியாவில இருக்கிற முஸ்லீம்ல அப்படிதான் பார்ப்பாங்க. நம்மளோட பற்று இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, நாட்டுக்காக உழைச்சவர்களா இருக்காங்க. காயிதே மில்லத்லாம் அப்படிதானே. அவர் முஸ்லீம்னு பாப்பீங்களா, தமிழரா பாக்குறீங்களா, இந்தியனா பாக்குறீங்களா?
நான் ஒரு மனிதரா பாக்குறேன்.
அவ்வளவுதான். நாங்களும் அவரை மனிதரா தான் பாக்குறோம். நீங்க தான் இப்ப இந்த கேள்வியை தேவையில்லாம வைக்கிறீங்க. உங்க வாயில வரணும்.
தேவையில்லாம இல்ல, படங்கள்ல இந்த மாதிரி முஸ்லிம்களை வந்து
எந்த அதை தான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். இது யாரோ வைக்கிற இந்த உருட்டு பீப்புள் கேட்கறதுக்கு நீங்க கேட்டு மாறாதீங்கன்ற, மக்களை குழப்பாதீங்கன்றீங்க. அந்த இடத்துல வச்சது யாருன்னு காமிச்சான் சார்.
உணர்வோட கேட்டிருக்காரு. ஒரு முஸ்லீமோடைய இந்திய லீக் கட்சியோட தலைவர் கேட்கிறாரு.
அதை தான் சார் சொல்றேன் சார். ஒரு முஸ்லீம் பாம் வச்சா கரெக்டா சார்?
யார் வச்சாலும் தப்பு.
அவ்வளவுதானே. அப்ப அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அங்க காமிச்சது வைத்தது ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி, பாகிஸ்தான் முஸ்லீம்னு கூட சொல்லல, பாகிஸ்தான் இஸ்லாமியர் கூட சொல்லல, தீவிரவாதி. அது யார் வைத்தாலும் அது பாகிஸ்தான் இல்ல, இந்துவா இருக்கிற இந்தியால இருக்கிற எவன் வச்சாலும் தீவிரவாதி. இப்ப இந்தியாலயும் ஒருத்தன் போயிட்டு பாகிஸ்தான்ல பாம் வைக்கிறான். இப்ப நான் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அங்க இந்தியாவில முஸ்லீம், பாகிஸ்தான்ல இருக்கிற ஹிந்துஸ், அப்ப இங்க இருக்கிறவங்க அப்படின்னு வருமா? இந்திய தீவிரவாதி காமேஷ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடனே அங்க இருக்கிற இந்தியா ஹிந்துஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த நாடும் சொல்லாது சார். இங்க இவங்க பேசுறதெல்லாம் வந்து ஏதோ அதி புத்திசாலிங்களா பேச சொல்லாதீங்க. இங்கெல்லாம் வந்து சென்சார் போர்டு இருக்கு. ஒரு பிரச்சனை உண்டு ஒரு ஆகுதுன்னா அது சமுதாயத்துல எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா, ஏன்னா வந்து cinema is a strong media. ஒரு பெரிய ஒரு நடிகர் நடிக்கிறாரு, குப்பம் சுப்பம் நடிச்சாலே அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இப்ப இருக்கிறதுல ஒரு சென்சார் போர்டு இருக்கு, அவங்க வரைமுறை வச்சிருக்காங்க. 5000 பக்கத்துக்கு அவங்க கான்ஸ்டிடியூஷன் போட்டு வச்சிருக்காங்க, சட்டத்திட்டங்கள். இதை தாண்டி சென்ட்ரல் போர்டு இது இருக்குது, கோர்ட் இருக்கு, மன்றங்கள் இருக்கு, உயர்நீதிமன்றம் இருக்கு. உங்க இஷ்டத்துக்குலாம் எல்லாரையும் நீங்க சித்தரிச்சிட முடியாது. யார வேணாலும் எப்படி வேணாலும் சித்தரிச்சிருவீங்களா? நீங்க மாத்தி பேசிட முடியுமா? அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு ஜாதி பேரை கூட இங்க சொல்ல முடியாது.
இல்ல திரு vijay அவர்கள்
ஒரு ஜாதி பேரை கூட சொல்ல முடியாத இடத்துல ஒரு சமூகத்தை எப்படி சார் இழிவா காட்ட முடியும்? என்னோட ஒரே நீங்க கேட்ட கேள்வி நான் திருப்பி பதில் வைக்கிறேன். நீங்க அந்த இடத்துல முஸ்லீம் அப்படின்னு இந்தியர் முஸ்லீம், இந்திய இஸ்லாமியர், பாகிஸ்தான் இஸ்லாமியர்னு காமிச்சார் சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். தீவிரவாதி, தீவிரவாதி, அது யாரா இருந்தாலும் தீவிரவாதி தான். அந்த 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 இயக்கத்தை சார்ந்த தீவிரவாதிகள் இருக்காங்களே. இப்ப நமக்கு நடந்துச்சா இல்லையா? இதுல மும்பைல அவர் தூக்கி தூக்குல போட்டோமா இல்லையா? அந்த இவரை அவர் யார்? அவர் எதை சார்ந்தோன்னு ஒத்துக்கிட்டாரா இல்லையா? அவ்வளவுதான். இருக்கிறதா காட்டுறோம், இல்லாதவன காட்டுறது இல்ல. புதுசா உருவாக்கல, இல்லாத உருவாக்கல. அவர் சொல்றது வந்து ஏத்துக்கவே முடியாது. இந்தியன் முஸ்லீம் லீக் தானே சார் வச்சிருக்காரு அவரு. இந்தியால பேர் வருது இல்ல sir. All India Muslim League, all world Muslim லீக்னு வைக்கிறாரு அவரு. ஏன் இந்தியா வைக்க? அப்ப அவர் இந்தியனா தானே அவர் பாத்துக்கிறாரு. அவரு நான் ஒரு இந்தியன் தானே ஒத்துக்கிறாரு, சந்தோஷ இது பெருமைப்படுறாரு. அப்புறம் காமிச்சது யாரு? தீவிரவாதின்னு தான் சொல்றாங்க. யார் ஒரு மக்களை பாம்பு வச்சோ ஏதோ கொலை பண்ணாலும் பண்ணா அந்த குழுவை, அந்த இயக்கத்தை தீவிரவாத இயக்கம்னு சொல்லும்போது தீவிரவாதியை தான் பார்க்கப்படுகிறது. அவ்வளவுதான்.
ஒரு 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 மேடைகள்ல திரு vijay அவர்கள் வந்து சினிமாவை கூத்தா பாருங்க அப்படிங்கிறாரு. அதே இன்னொரு மேடைகள்ல சினிமா வந்து மிகப்பெரிய புரட்சிகர தத்துவங்களை கொண்டது அப்படின்னு சொல்றாரு. இதை நம்ம
ரெண்டுமே இருக்கு. கூத்தாடின்னு கூத்தா பாருங்கல்ல, என்னை கூத்தாடி என்று சொன்னால் ஆமாம் நான் கூத்தாடி தான். அதுலயே புரட்சிகரமான தத்துவங்களும் கிடைச்சிருக்கு. பல சினிமாக்கள் தான், சினிமாலேருந்து வந்தவங்களும் பல கதை பேச வசனமும் தான் தமிழ்நாட்டையும் மாத்தி கொடுத்துருக்கு. அது அப்படிப்பட்ட பூமி, கலையும் மொழியும் கலையும் வளர்த்த பூமி இது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி சங்கம் வளர்த்துருக்கோம் தமிழ்நாட்டு இதுல மதுரையில. அது நம்ம ஜீன்ல இருக்கு. அவர் வந்து என்ன கூத்தாடி நீங்க சொன்னீங்கன்னா ஆமா கூத்தாடி தான், என்ன தவறுன்னு கேட்கிறாரு.
இல்ல பொழுதுபோக்கு பொழுதுபோக்கா பாருங்க, அதை வந்து ஒரு பெருசா இன்டராக்ட் ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
எப்ப சொன்னாரு?
ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அது அவருடைய ஒரு படத்தோடைய இசை வெளியீட்டு விழால வந்து பேசுறாரு.
மாநாட்டுல கூத்தாடின்னு சொன்னார்ல, என்னன்னு சொன்னாரு?
மூவியை வந்து படத்தை வந்து ஒரு பொழுதுபோக்கா பாருங்க, அது ஒரு பெருசா வந்து பொருட்டா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறாரு. முதல் மாநாட்டுல படம் தான் எல்லாத்துக்குமே ஒரு வெளிச்சம், அதுதான் ஒரு புரட்சி செஞ்சிருக்கு சொல்லியிருக்காரு.
முதல் மாநாட்டுல அப்படிலாம் சொல்லவே இல்லையே. நீங்க எடுத்து காட்டுங்க.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, முதல் மாநாட்டுல பேசியிருக்காரு.
46 நிமிஷம் 18 செகண்ட் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க சார்.
நீங்க பாருங்க, சினிமான்னா வெறும் பாட்டு டான்ஸ்.
என்னை கூத்தாடி என்று சொன்னால் என்னை அதை தான் இருங்க இருங்க, என்னை கூத்தாடி என்று சொன்னால் ஆமா நான் கூத்தாடி தான்.
அப்படின்னு தான் சொன்னார். நடிகன் கூத்தாடி என்று சொன்னால் ஆமாம், அதுல தான் வரேன். அவர் ஒத்துக்கிறார். நான் ஜோசப் விஜய்னா ஆமா ஜோசப் விஜய் தான் நான் அப்படின்றார். பேரை மாற்றி சொல்லிக்கல. தன் பெயரை இன்னொரு தலைவர் போல், வேற சில அரசியல் தலைவர்கள் போல் தன் பெயரை மாற்றி வைத்து பேசவில்லை. Yes, I am Joseph Vijay. இதுல என்ன தப்புன்னு தான் கேட்கிறாரு. நீ வெறும் விஜய்ல ஜோசப் விஜய்னு ஒரு கட்சி தலைவர் சொல்லும்போது ஆமான்னு ஒத்துக்கிறாரு. அதான் நீ என்ன கூத்தாடி நடிகன், ஆமா நடிகன் கூத்தாடி தான், நானும் பொய் சொல்லியன்றாரு. உண்மையா டிரான்ஸ்பரண்டா தானே இருக்காரு. அதுல என்ன டிஃபரன்ஸ்? ஆனா என்ன சொல்றாரு, சினிமாவை பொழுதுபோக்கா எடுத்துக்குங்கன்றாரு. இதுல வந்து தவறே இல்லையா பிரதர்? என்ன கான்ட்ரவர்சி இருக்கு இதுல? இப்படி ஒன்று சொல்லிட்டு முரணா இப்படி பேசியிருக்காரு பாருன்னா ரைட்டு, ரெண்டுமே இருக்கு. சினிமால புரட்சியும் இருக்கு. காந்தின்னு ஒரு படம் வருது, அது சினிமாவா எடுத்தாங்க, புரட்சிகரமான விஷயம். காந்தியை பார்த்து எத்தனை பேர் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க? காந்தி பார்க்காம எத்தனை பேர் வரலாறு தெரிஞ்சிருக்கும்? பார்த்து தெரிஞ்சுக்கவும் இருந்துக்கிற வாய்ப்பு இருக்கும்ல. அதையும் பாருங்க. நேற்றுக்கு போய் ஒரு படம் பார்த்தோம், அந்த படம் ஜாலியா இருக்கு, ஓகே ஃபைன், அவ்வளவுதான். இரண்டும் கலந்தது தானே, எடுத்துக்கொள்ற விதத்துல இருக்கு. எந்த படத்தை எப்படி பார்க்க போறோம்ன்றது. ஒரு வரலாறு படைக்கக்கூடிய நாளைக்கு ஒரு ஜான்சி ராணி அம்மா பத்தியோ இல்லை வேலு நாச்சியார் பத்தியோ ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அது வரலாறு படம், தெரிஞ்சுக்க போறோம், தெரிஞ்சுப்போம்.
சரி, ஓகே.
அதுவே ஒரு படம் வந்து ஒரு ஜாலியா சிரிச்சு பிரிக்கிற மாதிரி ஒரு படம் இருந்துச்சுன்னா அதையும் பார்க்க போறோம். அந்த விதத்துல அவர் சொல்றாரு.
மகளிர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இருந்தாலும் வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்காத திமுகவை நம்ம 2026ல அனைவரும் சேர்ந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி எடுத்துக்கலாம்?
அவர் வீழ்த்துவோன்னு சொல்லவே இல்லையே.
ம்.
ஒரு மாற்றத்துக்காக நமக்கு வாக்களிச்சோம், அது நடக்கலை, ஏமாத்திட்டாங்க. மாற்றம் தானே எல்லாத்துக்குமே முன்னார்தம். வரும் காலங்களில் 26ல் நம்ம ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்போம் தான் சொல்றாரு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, எப்படி பேசுறோன்றது இருக்கு, அந்த தன்மையை பார்க்கணும். அவர் சொல்ல வர்றது பெண்களுக்கு பாதுகாப்புன்னு இல்லை, உண்மைதான். அது எதை வச்சு சொல்றாரு? ரூட் காஸ் என்ன, அதை எடுத்து பாருங்கன்றாரு. உடனே நீங்க கேட்பீங்க, என்ன பாதுகாப்பு இல்லை? ஒரு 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 பாலியல் கொடுமை இருந்தால் அந்த குற்றவாளியை பிடிக்கவில்லையா, தூக்கி வந்து ஜெயிலில் போடலையா, அரெஸ்ட் பண்ணலையா, அவர் கோர்ட்டுக்கு கொண்டு போகலையா, அவர் ஜெயிலில் வைக்கலையா, அவருக்கான இது சட்டம் ரீதியாக அவருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலையா, 1008 கேள்வி கேட்பீங்க. அதெல்லாம் ரைட்டு, அதை பற்றி யாருமே பேசல. ரூட் காஸ் என்னன்னு தான் பேசிட்டு இருக்கோம். ஏன் ஒரு 3.5 வயசு குழந்தைக்கு நடக்குது? ஏன் ஒரு 12 வயசு குழந்தை, ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைய 4 வாத்தியார்கள், குரு அவர்கள் கற்றுக் கொடுத்து குருவா இருக்க வேண்டிய 4 வாத்தியார்களே அந்த பொண்ணு அபார்ஷன் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க 6 மாசம். ஏன் இதெல்லாம் நடந்திருக்கு? இந்த ரூட் காஸ் என்ன அப்படின்னா மது, போதை கலாச்சாரம், கஞ்சா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இதுதான் ரூட் காஸ். இது வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாட் சொல்லுது, இது வரைக்கும் நடந்த பாலியல் குற்ற வழக்குகளில் 90% மேல் மது அருந்ததாகவும் தன்னோட நிலைப்பாடில் இல்லாததாகவும் தான் நடந்ததுன்னு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து ரூட் காஸ் எடுத்திருக்காங்க. அப்போ இதுக்கு நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இதுக்கு என்ன பண்றீங்க, இதுதான் பிரச்சனை. இந்த ரூட் காஸை தான் அவர் சொல்றார். அப்போ அவர் மிகப்பெரிய திட்டம் ஏதோ வச்சிருக்காரு 26ல தான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மது கலாச்சாரம், போதை கலாச்சாரத்தை ஒழிக்க, இந்த பாலியல் வன்கொடுமைகள் முக்கியமாக குழந்தைகளுக்கு, அவர் is very keen and care about பெண்கள் மட்டும் இல்லை குழந்தைகள்.
ரொம்ப கேர் எடுக்கிறாரு, அதான் வைக்கிறாரு. அந்த இவங்களுக்கு நடக்காம இருக்க ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரு, அதை விரைவில் கொண்டு வரப்போறார். அதற்கு தான் சொல்றாரு 26ல மாற்றம் தானே எல்லாம் முக்கியம், மாத்துவோம் அப்படின்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அப்படின்னா திட்டம்
நீங்க மாத்துவோம்னு சொல்றீங்க. ஆனா 2026ல எப்பயுமே வந்து விஜயால ஒண்ணுமே பண்ண முடியாது, விஜயெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதி பேசியிருக்கிறாரு.
சொல்லிட்டோம். அப்புறம் ஏன் பேசுறீங்க சார்? விஜயே ஒரு பொருட்டு இல்லைன்னா அவர் பேசி முடிச்ச 1 ஹவர்ல ஏன் சார் நீங்க வந்து பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? போய் வேலையை பாருங்க சார். இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் சார் உங்ககிட்ட, போதை கலாச்சாரத்துல ஊழுகி கிடக்குதுன்னு சொல்லி திட்டிட்டு இருக்கேன். திமுக அரசை நான் விமர்சிக்கிறேன். இது வரைக்கும் அவர் ஒண்ணுமே பேசலையே. அவர் என்னை பத்தி ஏன் பேசலன்னா ஒரு பொருட்டே கிடையாது, யாரா அவன் அப்படின்ற பொருட்டுலாம் தானே பேசுறீங்க. இப்ப நீங்க என்ன விஜய்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றாருல, ஏன் பதில் சொல்றீங்க? இப்ப இதே மாதிரி காமேஷ் சொல்லியிருக்காருங்க, தமிழ்நாடு கட்சி ஜல்லிக்கட்டுல அந்த பசங்க காமேஷ் இப்படி உங்களை பார்த்து கேட்டிருக்காரு அப்படின்னா பதில் சொல்லுவாரா? டேய் போய் வேலையை பாரு போடா அப்படின்னு தான் சொல்லுவார். அப்படியே பொருட்டே இல்லாத பத்தி ஏன் சார் பேசுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் என்னோட கேள்வி. அப்போ நீங்க கேட்குற பதிலே சரி, அமைச்சர் அந்த பக்கம் கொடுக்குறீங்க. உங்களோட உருட்டு பீப்புள்ஸ், சோ கால்டு உருட்டு பீப்புள், இந்த ஊப்பிகள், உருட்டு பீப்புளெலாம் லைனாக எல்லாரும் போட்டுனே இருக்கீங்க ட்விட்டரில். எதுக்கு உங்களுக்கு அவர் தான் ஒரு பொருட்டே இல்லையே, எதுக்கு நேரு இந்த பக்கம் கொடுக்குறீங்க? ஏன் அந்த பக்கம் வந்து கீதா ஜீவன் மேடம் கொடுக்குறீங்க? ஆளாளுக்கு ஏன் கொடுக்குறீங்க? பொருட்டே இல்லையே அவர் தான். அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? 1000 பேர் 1000 சொல்லுவான் சார், உங்களுக்கு என்ன பொருட்டு இல்லாத பற்றி எதுக்கு நீங்கள் வந்து உடனே உடனே ரியாக்ட் பண்ணுறீங்க, உடனே ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க? வந்து 1 ஹவர் ஆகல, இன்னும் மொத்தமாக அவர் கட்சி தொண்டர்கள்லாம் பார்த்தாங்களா, தோழர்கள்லாம் பார்த்தாங்களா கூட தெரியாது. அவர் பேசி முடிச்சு 1 ஹவர்ல நீங்க உடனே பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. அப்போ உங்க வேலை என்ன? அவர் என்ன கொடுக்குறாருன்னு உட்காந்து பார்த்துக்கிறீங்க. நாட்டில் என்ன பிரச்சனைன்றதை பார்க்கலன்றா இது மூலமா தெரியுது.
ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி ப்ரோ.